ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் கோதுமை வச்சு நான் அடை செய்ய போகிறேன். அதோட வெங்காயம் தக்காளி சட்னியும் செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சட்னி செஞ்சிடலாம். நம்ம சட்னி செய்யறதுக்கு வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து சோம்பு வந்து கொஞ்சம் போட்டுக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த ச இந்த சட்னி. அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி வந்து நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நான் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ வரமிளகா வந்து நான் வந்து ஒரு நாலு வரமிளகா எடுத்திருக்கேன். அதையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிட்டேன். இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இப்போ நல்லா இதை வந்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறட்டும். நம்ம வந்து கோதுமை அடை செய்கிறது வந்து எப்படின்னு பார்ப்போம். கோதுமை வந்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப்பை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் வந்து ரவா எடுத்திருக்கேன், அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட வேணாம். நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மாவு, இட்லி மாவு இருக்கும்ல, அது வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இட்லி மாவு இல்லை அப்படின்னாக்கா அரிசி மாவு அரிசி மாவு இருக்கும் இல்லையா, அரிசி மாவு வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு fifteen to fifteen to twenty minutes வந்து ஊறட்டும். இப்போ வந்து அந்த அடை மாவு இருக்கு இல்லையா, அடை மாவில் போடுறதுக்காக நான் வந்து ரெண்டு வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா பூண்டு வந்து ஒரு ஆறு பூண்டு பல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அப்புறம் இஞ்சி வந்து போட்டுக்கிட்டேன். இதை வந்து ட்ரையாக அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து அந்த மாவில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சு இப்போ நம்ம சட்னி வந்து அரைப்போம். நான் மிக்சி ஜாரில் மாற்றிட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு இதை அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கட்டும். ரொம்ப கொர கொரப்பு வேணாம். நான் இப்போ இதை அரைச்சிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து தாளிக்க மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா இதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு தோஸ் இந்த அடை இருக்கு இல்லையா, அடைக்கு வந்து எப்படி தாளிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ அடைக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணுவோம். அதுக்கு வந்துட்டு கடுகும் கடலைப்பருப்பும் நான் ஒரு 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 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து குட்டி குட்டி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் தக்காளி வந்து ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். வெங்காயம் ஒரு வெங்காயம், தக்காளி ஒரு வெங்காயம் எடுத்து அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு வந்து வதக்கிட்டேன். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்து நான் அந்த மாவோடு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து இந்த மாவில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோ அடை மாதிரி ஊற்ற வேண்டியதுதான். இப்போ மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் நான் வந்து அடை ஊற்ற போகிறேன். எப்படி ஊற்றலான்னு பார்க்கலாம். நான் ரெண்டு கரண்டி போட்டுக்கிறேன் மாவு. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இன்னொரு சைடும் திருப்பி போட்டேன். அடை வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.